எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னா ஒருவருடைய நலனில் அக்கறை கொண்டதாகவும் அவங்களுக்கு எப்பயும் பக்கபலமாகவும் தேவைப்படுற நேரத்தில் உதவவும் செய்வாங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைப்பது அப்படின்றது ஒரு ரொம்ப கஷ்டம், ஆனால் அதிர்ஷ்டம்னே சொல்லலாங்க. அதே நேரத்தில் நமக்கு நாமே நல்ல நண்பனாக இருக்கிறனால ஏராளமான நன்மைகள் வந்து கிடைக்குதுங்க. அதற்கான வழிகளை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் டிப்ஸ் வந்து சொல்லும் பொழுது நான் என்னோடய morningroutine தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பவுமே பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சதுக்கப்புறமா நான் என்னென்ன செய்வேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள் மனசு சொல்வதை கவனிக்கணுங்க. ஒரு நல்ல நண்பன் வந்து நீங்கள் பேசும் வார்த்தைகள் எல்லாமே பொறுமையாக காது கொடுத்து கேட்பாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை சரியான விதத்தில் புரிஞ்சுக்குவாங்க. அப்போது நமக்கு ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட உள் மனசு என்ன சொல்லுது அப்படின்னு கவனிங்க. எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு மனசு சொல்கிறபடி கேளுங்க. அதே மாதிரி நடந்துக்கோங்க. நம்முடைய எண்ணங்கள் நல்ல வழிகளை தான் காட்டும். செகண்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கையாக கொடுக்கணுங்க. நமக்கு நாமே நம்பிக்கை கொடுக்கணும். எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே கடினமான காலமும் பிரச்சனையும் இல்லாமல் இருக்காது. நம்ம எதை ட்ரை பண்ணாலும் அன்எக்ஸ்பெக்டடாக தோல்வி ஏற்பட்டுச்சுன்னா அதிலிருந்து வெளியே வந்து நம்ம நிச்சயமாக சாதிப்போம் அப்படின்ற நம்பிக்கை வைக்கணும். நம்ம தோற்று போகிறப்ப எதிர்மறையான எண்ணங்கள் ரொம்ப ஈஸியாக நம்மளுக்குள்ளே வந்துடும். ஸோ கஷ்டமான சுச்சுவேஷனில் நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். உங்கள் மீது முழு நம்பிக்கை நீங்கள் தொடர்ந்து வச்சிங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். மூணாவது டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட மோதுறதை நிறுத்தணும். அதாவது அடிக்கடி உங்கள் கூட சண்டை போடுறத அல்லது மோதிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு நபர் கூட நீங்கள் ஃப்ரெண்டாக இருக்க முடியாது. உங்களுடைய தோற்றத்தில் ஏதாவது குறை இருக்கலாம், அது உங்களுக்கு பிடிக்காம கூட போகலாம். அதுக்காக நான் பார்க்க அழகா இல்லைன்னு சொல்கிறத ஸ்டாப் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் என்னால் செஞ்சு முடிக்கிற அளவுக்கு என் மன வலிமை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே கூடாது. அதை விட்டுட்டு உங்களை நீங்களே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட நீங்களே ரொம்ப கடுமையாகவும் ரொம்ப ரொம்ப கோபமாகவும் நடந்துக்கக்கூடாது. அதுக்கு மாறாக ரொம்ப கருணையாக அக்கறையாக நடந்துக்கோங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையோட பாடத்தை கற்றுக்கோங்க. வாழ்க்கையில் எல்லா நேரமும் எல்லாத்தையுமே சரியாக செய்ய முடியாது. சில பேர் பல தோல்வி சந்திக்கலாம். அந்த தோல்வியிலிருந்து என்ன தப்பு இருக்குன்னு அதிலிருந்து பாடத்தை கற்றுக்கோங்க. அதை மறுபடியும் செய்யாதீங்க. அப்படியே ஏதாவது தவறு செஞ்சாலும் உங்களை நீங்களே மன்னிச்சுக்கோங்க. மறுபடியும் அந்த தப்பை பண்ணாமல் முன்னேறி போயிட்டே இருங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, கனவுகளை நிஜமாக உழைக்கணும். உங்களோட உள் மனசில் சாதிக்கணுன்ற எண்ணம் வந்து இருக்குங்க. அது உங்களுக்கு நல்லா தெரியும். எடுக்க வேண்டிய முயற்சிகள், சந்திக்க வேண்டிய சவால் அனைத்தையும் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் லட்சிய கனவுகளை நிஜமாக்க உங்கள் மேலே நீங்களே நம்பிக்கை வச்சு உழைச்சிட்டே இருங்க. அடுத்த டிப் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு உங்களோட முன்னேற்றத்தில் அக்கறை ரொம்ப காட்டுவாங்க. வாழ்க்கையில் ஏதாவது சாதித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. உங்களோட சின்ன சின்ன வெற்றிகளையும் சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. நிறைய அனுபவங்களையும் வெற்றிகளையும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு முழுசாக நம்புங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களோட வெற்றிகளையும் உங்களோட சந்தோஷத்தையும் வந்து ரொம்ப வந்து பாராட்டுங்க. உங்களை நீங்களே வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருங்க.
அடுத்த டிப் பார்த்திங்க அப்படின்னா கம்பேர் பண்ணக்கூடாது, எப்பையும் ஒப்பிடக்கூடாது. கம்பேர் வேண்டாங்க. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதம். அதனால் எப்பயுமே இன்னொருத்தரோட நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. இதனால் ஒரு யூஸும் கிடையாது. நீங்கள் ஒரு தனி மனிதன், உங்களுக்கான தனி சிறப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதுலேயே இருங்க, நீங்கள் நீங்களாகவே இருங்க, யார் கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க அந்த விஷயத்தை இன்னொருத்தவங்க கிட்ட கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த ரெண்டாவதாக சொன்னவங்க திரும்ப வந்து நம்மக்கிட்ட அந்த விஷயத்தை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக கோபமும் வரும், வேதனையும் வரும். அதனால் என்ன யூஸ் இருக்குது? நம்ம ரகசியத்தை நம்மளாலே சீக்ரெட்டாக வைக்க முடியல அப்படின்னா மற்றவங்க எப்படி வச்சுக்குவாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதனால் எல்லாருமே கெட்ட நண்பர்கள்னு சொல்லலைங்க. ஸோ எப்பயுமே உங்களுக்கு நீங்களே நல்ல நண்பனாக, நல்ல மோட்டிவ் பர்சனாக இருந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரம்மமுகூர்த்த பூஜை முடித்ததுக்கப்புறமா நான் வந்து எனக்காக ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா காஃபி வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹஸ்பண்டும் தம்பியும் வந்து எழுந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு வந்துட்டு பால் டீ ஆற்றி கொடுத்துட்டு நான் வந்து இன்றைக்கி ஸ்டஃப்டு சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். சக்கரை வள்ளி கிழங்கு அது ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. தம்பி வந்து அப்படியே கொடுத்தா, வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டான். அதனால தான் நான் வந்து சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணி கொடுக்குறேன். அவன் எப்போ பாரு வாரத்தில் 7 நாளும் சப்பாத்தி கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு அவன் சப்பாத்தி பைத்தியம். இருந்தாலுமே வந்து சாப்பிட்ருவான். நானும் அப்படி தான் இருந்தேன் ஃபஸ்ட்டு, இப்போ தான் கொஞ்சம் மாறிட்டேன். அதனால் நீங்கள் வெரைட்டியாக அதில் வந்து செஞ்சு கொடுத்து ஸ்டஃப் பண்ணி கொடுக்கும் பொழுது அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை விட பெட்டர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட் வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவே ஹெல்தி. இந்த ஜாமு, இந்த சாஸு இதெல்லாமே வந்துட்டு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு தர வேணாம். ஏன்னா நம்மளோட ஜென்ரேஷனில் நம்ம கண்டிப்பாக அதெல்லாம் சாப்பிடவே கிடையாது. இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னா இப்போ இருக்க ஃபுட்டு கண்டிப்பாக வந்துட்டு எல்லாமே பேக்கெட்டட் ஃபுட்டாக வந்துருச்சு. ஸோ எல்லாமே கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஆப்ஷன் வந்து எப்பயாச்சும் ரொம்ப முடியாத பட்சத்தில் நம்ம செஞ்சு கொடுக்கறது நல்லது தாங்க. அதுக்கப்புறமா 2 பேருமே குளித்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் விலாகாக ஷேர் பண்ணுற விஷயமும் உங்களுக்காக நான் சொன்ன டிப்ஸும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க, தம்பி வந்து ஸ்கூல் கிளம்பிட்டான். எப்பயுமே உங்களுக்கு நல்ல நண்பனாக நீங்களே இருந்து பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.